டிவி சீரியலில் வர்ற மாதிரியே வீடுக்கு வேணும்னு கட்டுறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி தேவையில்லாத இடங்களில் படிக்கட்டை போட்டுட்டு உள்ளே படி போடுவாங்க. அங்கே வந்து ஹை ரூஃப் வேணும், ஹை ரூஃப் வேணும், ஹை ரூஃப் வேணும். இதே தான் பிளான் இன்னைக்கு கொடுக்கும்போது போன வாரத்தில் ஒரு லேடிக்கு நான் vastu பார்த்துட்டு வந்திருந்தேன் திருவண்ணாமலையில். அவங்க வந்து பிளான் எங்கள் பிளான் போட்டு அனுப்பியிருந்தாங்க. பிறகு நான் பார்த்து எல்லாம் செக் பண்ணி எப்படி எல்லாம் போடணும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். பிளான் பண்ணால் ஹை ரூஃபு வைக்கணும், ஹை ரூஃபு. நான் சொன்னேன் ஹை ரூஃப்லாம் வேண்டாம், ஹை அதுவும் வடக்கு கிழக்கில் ஹை ரூஃப் வைக்கிறேன்னு கேட்டாங்க. வச்சிங்கன்னா நிறைய இஷ்யூஸ் வரும். தவறாக நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன், இது ஆயிரும் அதாயிரும்னு நம்ம வந்து ஒருத்தரை பயமுறுத்தக்கூடாது. ஒரு நல்ல ஒரு vastu consultant வந்து பயமுறுத்தக்கூடாது. அவங்க எந்த நிலையில் இருந்தாலும் சின்ன சின்ன கரெக்ஷனை பண்ணி அவங்கள கையை பிடிச்சி தூக்கிட்டு வரணும். அவங்க தான் நம்பர் ஒன் கன்சல்டன்ட்டு. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவங்கக்கிட்ட நான் சொன்னது, ஹை ரூஃப் வேண்டாங்கம்மா, தவிர்த்துருங்க, இது வந்து பாதிப்பு கொடுத்துரும், இது வந்து திசை மாறும் பொழுது நான் இல்லை வடமேற்கில் வைக்கிறேன், அங்கே எங்கே வச்சாலும் உங்கள் வீடு வந்து டிகிரி வந்து நார்த்து வந்து இத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, இதனால இது பாதிச்சிரும், குழந்தைங்களோட எதிர்காலத்தை பார்க்கணும். நம்ம ஆசை ஆசையாக ஒரு வீடு பல லட்சங்களை செலவு பண்ணி இஎம்ஐயில் கடன் வாங்கி அதை போய் கட்டி ஒரு வீட்டை நம்ம வாங்கி நாளைக்கு வந்து கடன் கட்ட முடியாத சம்டைம்ஸ் போயிடுது, அல்லது பிள்ளைங்க வந்து சரியாக படிக்காமல், நல்ல திருமணங்கள் ஆகாமல், அல்லது அடி திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி எத்தனை இப்போ இன்றைக்கி பேப்பரில் பார்க்குறோம், எத்தனை பேர் செலிப்ரிட்டிஸாக இன்றைக்கி எத்தனை அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்துடும், வேண்டான்னு சொன்னால் அவங்களுக்கு அதுக்காக என்கிட்ட கோவிச்சுக்கிறாங்க.